Vijay Sethupathi அன்னக்காவடி, ஆனால் பேங்கில் அக்கௌண்டண்ட்டாக இருக்காங்க ஜெஸ்ஸி. இருவர் வீட்டிலுமே தகராறு. அப்போது அதற்கான செலவையும் விஜய் சேதுபதிக்கு சோத்தையும் போட்டது ஜெஸ்ஸி. பாதுகாப்பான வாழ்க்கை துணை, கை குழந்தைகளோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். குடும்பத்தினருடைய வேண்டுகோளையும் ஏற்று samantha 2வது திருமணத்துக்கு தயாராகிவிட்டார். nayantharaவுக்கு கோர்ட் நோட்டீஸ். தமிழ் நடிகர்கள் மலையாள படங்களை பார்ப்பதில்லை, நடிகர் மம்முட்டி வருத்தம். காதல் திருமணம் பற்றி விஜய் சேதுபதி சொன்ன தகவல். நடிகர் விஜய் சேதுபதியின் மனைவி பெயர் உங்களுக்கு தெரியுமா? அவர் பெயர் ஜெஸ்ஸி. இப்போது விஜய் சேதுபதிக்கும் ஜெஸ்ஸிக்கும் சூர்யா என்ற மகனும் சிரிஜா என்ற மகளும் இருக்கிறார்கள். சூர்யா இப்போது அனலரசு ஸ்டண்ட் இயக்குனர் இயக்கத்தில் ஒரு படத்தில் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். சிரிஜா இப்போது பின்னணி பாடகியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். யார் இந்த ஜெஸ்ஸி? ஜெஸ்ஸியை எப்படி திருமணம் செய்து கொண்டார் விஜய் சேதுபதி என்பதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. அது என்னென்னா, ஆரம்ப காலத்தில் 2000ல் அக்கௌண்டண்ட்டாக பணியாற்றி கொண்டிருந்தார் துபாயிலே விஜய் சேதுபதி. மனதுக்குள் சினிமாவிலே நடிகராக வேண்டும் என்ற ஆசை, லட்சியம். வேலை வந்து துபாயில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். இவர் வந்து பிஇ பட்டம் படித்தவர், நிறைய பேருக்கு தெரியாது. அப்போது சென்னையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் ஜெஸ்ஸி. ஒரு வங்கியில் அக்கௌண்டண்ட்டாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரு நண்பர் மூலம் பேசிக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்க்காமலேயே இருவரும் நட்பானார்கள். அதற்கு பிறகு காதலர் ஆனார்கள். அதாவது எல்லாரும் டேட்டிங் எப்படி செய்வாங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்க ஆன்லைன்லேயே டேட்டிங் செஞ்சுருக்காங்க அப்படி என்று சொன்னார் விஜய் சேதுபதி. 2003ஆம் ஆண்டு ஓராண்டு கழித்து சென்னைக்கு வந்தார் விஜய் சேதுபதி சினிமா ஆசைகளோடு. அப்போது சில சில சின்ன வேடங்களில் தான் அவருக்கு நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. துணை நடிகராகத்தான் சினிமாவிலே அறிமுகமானார் விஜய் சேதுபதி. அதை கூச்ச நாச்சமே படலை. நான் என்னடா நம்ம பிஇ பட்டம் பெற்று துபாயில் வேலை செஞ்சோமேங்கிற எண்ணம்லாம் விஜய் சேதுபதி கிடையாது. எப்படியாவது நான் முன்னேறி விட வேண்டும் என்ற நம்பிக்கையிலே உள்ளே வந்தார் விஜய் சேதுபதி. அந்த சமயத்தில் சாப்பாட்டுக்கு காசு இல்லை விஜய் சேதுபதிகிட்ட. அப்போது காதலியிடம் சொன்னார், நாம் திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லி ஜெஸ்ஸியை திருமணம் செய்து கொண்டார் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி அன்னக்காவடி, ஆனால் பேங்கில் அக்கௌண்டண்ட்டாக இருக்காங்க ஜெஸ்ஸி. இருவர் வீட்டிலுமே தகராறு. விஜய் சேதுபதி வீட்லேயும் ஜெஸ்ஸி வேண்டாங்கிறாங்க, ஜெஸ்ஸி வீட்டில் விஜய் சேதுபதி வேண்டாங்கிறாங்க. நீ என்ன வேண்டான்னு சொல்கிறது, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தனித்து ஆரம்பிப்போம் என்று ஜெஸ்ஸியை கல்யாணம் செய்து கொண்டார் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி தினம் தினம் ஒவ்வொரு படப்பிடிப்பு நிறுவனத்துக்கும் போய் சான்ஸ் கேட்பார், ஃபோட்டோ ஆல்பெல்லாம் கொடுப்பார். அப்போது அதற்கான செலவையும் விஜய் சேதுபதிக்கு சோத்தையும் போட்டது ஜெஸ்ஸி. தென்மேற்கு பருவக்காற்று என்ற படத்தில் கதாநாயகன் அறிமுகப்படுத்தியவர் சீனு ராமசாமி. அதுக்கப்புறம் இடம்பொருள் ஏவல் என்ற ஒரு படத்தில் கூட நடித்தார். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை, அது சிக்கலில் இருக்குது. ஏன்னா லிங்குசாமி தயாரித்த படம், லிங்குசாமி பொருளாதார பிரச்சனை இருக்கனால அந்த இடம் பொருள் ஏவல் படம் ரிலீஸ் ஆகலை. ஆனால் தென்மேற்கு பருவக்காற்றின் மூலம் கதாநாயகனானார் விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் அவருடைய ரேஞ்சு வேற எங்கேயோ போயிடுச்சு. வில்லனாக நடித்தார், கதாநாயகன் நடித்தார், குழந்தை வேணா நடித்தார். அப்புறம் நண்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க டப்பிங் வாய்ஸ் கொடுத்தாரு. முதல்ல ஓப்பனிங் டயக்கெல்லாம் பேசினார். இப்படி எல்லோருடைய கவனத்தை ஈர்த்தவர் விஜய் சேதுபதி. இன்றைக்கு அவருக்கென ஒரு தனி முத்திரை. எப்படி ரஜினி, கமலஹாசன், சிவாஜி கணேசன், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தனி முத்திரை வச்சாங்களோ அதேமாதிரி விஜய் சேதுபதிக்கென்று ஒரு தனி முத்திரையோடு இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் விஜய் சேதுபதி. பிக் பாஸையும் நடத்திக்கிட்டு இருக்கார் விஜய் சேதுபதி. அந்த அளவுக்கு இன்றைக்கி அவருடைய ரேஞ்சு மேலே போயிடுச்சு. ஜெஸ்ஸி, அவருடைய மகள் ஸ்ரீஜா, மகன் சூர்யா ஆகியோருடன் சமீபத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. அதாவது சினிமாவில் எவ்வளவோ பேர் நடிச்சிருந்தாலும் விஜய் சேதுபதி இடையிலே ஒரு நடிகை கூட தொடர்ந்து 2-3 படங்களில் நடித்ததன் காரணமாக அவருடன் நெருங்கி விட்டார் என்று சொல்லி வீட்டில் பிரச்சனைலாம் ஏற்பட்டது. இதை நான் சொல்லலை, விஜய் சேதுபதியே சொல்லியிருக்காரு. ஆமாம், எங்கள் வீட்டில் கூட பிரச்சனை ஏற்பட்டுச்சு, அதனால் அந்த நடிகை கூட நான் வந்து அதுக்கப்புறம் நடிக்கவே இல்லை என்று சொன்னார் விஜய் சேதுபதி. ஜெஸ்ஸியுடைய இன்ப வாழ்க்கை விஜய் சேதுபதியுடன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க என்று king24x7 channel வாழ்த்துகிறது. samantha இயக்குனரை திருமணம் செய்து கொள்கிறாரா? நடிகை சமந்தா ஆரம்பத்தில் நடிகர் சித்தார்த்துடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் இருந்தார். பிறகு சித்தார்த்தை பிரேக்கப் செய்து விட்டார். சமந்தாவை இரண்டாவது நாகச்சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நாகச்சைத்தன்யா பிரபல தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகேஸ்வரராவின் பேரன். இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எனவே நாகச்சைத்தன்யாவின் குடும்பத்தினர் சமந்தாவை விவாகரத்து செய்தும்படி நிர்பந்தம் செய்தார்கள். தங்களுடைய குடும்பத்தினருடைய நிர்பந்தத்தின் காரணமாக நாகச்சைத்தன்யா சமந்தாவை விவாகரத்து செய்தார். விவாகரத்து செய்த கையோடு நடிகை தூலிபாலாவை, சோபிதா தூலிபாலாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சமீபத்திலே சில தினங்களுக்கு முன்பு அன்னபூர்ணா ஸ்டூடியோவிலே சோபிதா தூலிபாலா கழுத்தில் தாலி கட்டினார் நாக சைத்தன்யா. நாக சைத்தன்யாவை போலவே சோபிதா தூலிபாலாவும் ஏற்கனவே ஒரு தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து செய்தவர். தன்னுடைய கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் என்பதை கேள்விப்பட்டதும் சமந்தாவுக்கு நாம் ஏன் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற கேள்வி எழுந்தது. இதற்கிடையிலே அவர் ஃபேமிலி மேன் என்ற வெப் தொடரை ராஜு நீர்மூடு என்ப இயக்குநருடன் பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த ஃபேமிலி லைஃப் என்ற படத்தில் சமந்தா அளவுக்கு மீறி கவர்ச்சி காட்சிகளில் நடத்தியிருந்தார். அந்த வெப்தொடர் வெற்றி காரணமே சமந்தா தான். இதனால் சமந்தாவுக்கு கடன்பட்டவராகிறார் ராஜு நீர்மூடு. இப்போது ராஜு நீர்மூடுவை திருமணம் செய்து கொள்வதாக பத்திரிகைகளில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு தோதாக சமந்தா பதிவு என்ன வெளியிட்டிருக்காருன்னா, பாதுகாப்பான வாழ்க்கை துணை, கை குழந்தைகளோடு இருந்தாலும் பரவாயில்லை என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். இது என்ன காரணம்னா, ராஜு நீர்மூடுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் பாதுகாப்பாக கணவன் இருந்தால் போதும், குழந்தைகள் பராமரிக்க ஏற்கனவே இன்னொருத்தர் மூலம் பெற்றுவிட்டார் அவர். எனவே இந்த வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார் samantha. எனவே இயக்குனர் ராஜு நீர்மூடுவை samantha திருமணம் செய்து கொள்வது உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே samanthaவை அவருடைய வீட்டை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள், காலாகாலத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தி வருகிறார்கள். குடும்பத்தினருடைய வேண்டுகோளையும் ஏற்று samantha 2வது திருமணத்துக்கு தயாராகிவிட்டார். nayantharaவுக்கு கோர்ட் நோட்டீஸ் தனுஷ் தொடர்ந்த வழக்கில். தனுஷ் தயாரித்த நானும் ரவுடிதான் படத்தில் உள்ள சில காட்சிகளை தன்னுடைய திருமண ஆல்பத்தில் சேர்த்து விட்டார் nayanthara. அது தன்னுடைய அனுமதி இல்லாமல் நடந்தது. எனவே நட்டையீடு 10 கோடி ரூபாய் கேட்டு nayantharaவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் தனுஷ். இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கும் வந்தது. இன்னைக்கு நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அப்துல் குத்தூஸ் nayantharaவுக்கும் அவருடைய கணவன் vignesh shivanுக்கும் நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டார். nayantharaவுக்கு நோட்டீஸ் அனுப்பிய உச்சநீதிமன்ற நீதிபதி குத்தூஸ் தனுஷுக்கும் இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கு, nayanthara மீதான வழக்கு, ஜனவரி 8ஆம் தேதி இறுதி விசாரணை நடைபெறும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. தமிழ் நடிகர்கள் மலையாள படங்களை பார்ப்பதில்லை, நடிகர் மம்முட்டி வருத்தம். சமீபத்திலே பத்திரிகையாளரை சந்தித்த நடிகர் மம்முட்டி, நான் தமிழில் வெளிவந்த பரியேறும் பெருமாள், கோலமாவு கோகிலா, கபாலி, காலா உள்ளிட்ட அத்தனை படங்களையும் பார்த்திருக்கிறேன். சமீபத்திலே சில நடிகர்கள் என்னிடம் பேசினார்கள், தமிழில் நட்சத்திர நடிகர்கள். அவரிடம் நீங்கள் என்னுடைய படத்தை பார்த்தீர்களா என்று கேட்டதற்கு, சாரி சார், நான் உங்கள் படங்களை பார்க்கவில்லை என்று சொன்னார். எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருந்தது. நான்லாம் தமிழ் படத்தை விரும்பி விரும்பி பார்க்குறேன், ஆனால் தமிழ் நட்சத்திர நடிகர்கள் என்னுடைய படங்களை பார்க்கவில்லை என்று சொல்கிறார்கள். இதை வருத்தத்தோடு தெரிவித்தார் நடிகர் மம்முட்டி. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்குகளுக்கு king24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.